Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளிக்கிழமை Nirmal கம்பெனியோட ட்ரா இருக்குது. சரிங்களா? இந்த ட்ராவில் வெள்ளிக்கிழமை நமக்கு என்னம்மா நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது போக ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நமக்கு வந்து ரெண்டு மூணு நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பராக வைக்கிறதுக்கு சி போர்டு கொஞ்சம் பி போர்டில் கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. பட் அது என்ன நம்பர்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு வந்து ஜீரோ இருபத்தி அஞ்சு அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்சோல்டு நம்பர் கூட இருக்குது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு ஒரு அன்சோல்டு நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆனால் பெண்டிங் நம்பர் நிறையா இருக்குது. அதை பேஸ்ட்டாக தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரில் கொஞ்சம் வித்தியாசமாக அடிச்சிருந்தாங்க. அதுலேருந்து மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு வந்து கணக்கில் வருதாங்க பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணாலும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ இருபத்தி அஞ்சுங்கிறது தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? போன வாரம் என்ன ஆடினாங்க? அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. இதை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு நம்பர் எக்ஸ்ட்ராவே வந்திருக்கு. எல்லாத்தையும் இதை கால்குலேட் பண்ணி தான் வரணும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அன்சோல்டு நம்பர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ட்ரா நம்பரும் இது உங்களுக்கு ட்ரையல் நம்பர் ரொம்ப முக்கியம். ஓ இந்த ரிஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் இருக்குது. அது போக நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட், இத்தனை அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ரேண்டமாக கொண்டு வரது கிடையாது. மெயினாக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ராக்கு சம்மந்தமானது எல்லா விஷயத்தையும் நம்ம கொண்டு வரோம். நேற்று அடிக்கும் அடிக்காத நம்பரும் உங்களுக்கு முக்கியமாக படுது. ஏன்னா அப்படி தான் வந்து உங்களுக்கு வின்னிங் வரும், இல்லைனா வராது. நீங்கள் என்ன தான் தலைகீழ நின்னாலும் நீங்கள் நீங்கள் திடீர்னு ஒரு நாளைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா அன்சோல்டு ஆன நம்பர்லேருந்து எதாவது ரெண்டு நம்பர் எடுத்து அடித்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மாட்டிக்கணும்ல. நமக்கு என்ன நம்பர் வந்திருக்குன்னே தெரியாது. முக்கால்வாசி பேர்த்துக்கு அன்சோல்டு நம்பர் என்ன வந்திருக்குன்னே தெரியாது. நம்ம சொல்லலைன்னா தெரியாது இல்லையா? அதனால தான் சொல்கிறோம், நம்ம அன்சோல்டு நம்ம கவனமாக பார்க்குறோம். அது என்ன நம்பர் அடிக்கிறாங்க, என்ன நம்பருக்கான வாய்ப்பு. இன்றைக்கி வந்து தவறி போன நம்பர்னு சொல்கிறத விட அடிக்காமல் இருக்கிற நம்பர் தான் நம்ம அன்சோல்டு நம்பர் தான். அது அச்சடிக்கப்படாத நம்பர்கள் தான் நமக்கு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து நம்பர் வீணாக போயிருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி மிஷின்லேயே பாதி நம்பர் நின்று போயிருக்கும், அதுவும் அன்சோல்டு நம்பர் தான். சரியா? இப்போ அந்த மாதிரி வைக்கிறப்ப நமக்கு அந்த நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும். ஏன்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க ஏன் நம்ம வந்து அன்சோல்டு நம்பர் அன்சோல்டு நம்பர்னு கேட்குற சொல்கிறோம் அப்படின்னா அதுதான் ரொம்ப பிரதானமான ஒரு நம்பர். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு நம்பர் வருது அப்படின்னா இப்போ வந்து நமக்கு என்ன அடிச்சுக்கிறாங்க, இன்றைக்கி ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்கன்னா இந்த ஏழ்நூற்றி அறுபத்தொம்போது வந்து எக்ஸாக்டாக நமக்கு என்ன வரும், ஏழுக்கு என்ன வரும், மூணுக்கு என்ன வரும், ஆறுக்கு என்ன வரும், ஒன்பதுக்கு என்ன வருங்கிற அந்த திங்கிங்லேயே நம்ம போயிட்டுருப்போம். ஆனால் அதே திங்கிங்கில் வந்து அந்த நம்பர் ஏழுக்கு வர வேண்டிய நம்பர் அன்சோல்டாக போயிடுச்சு அப்படின்னா, ஆறுக்கு வர வேண்டிய நம்பர் அன்சோல்டாக போயிடுச்சு அப்படின்னா, ஒன்பதுக்கு வர வேண்டிய நம்பர் அன்சோல்டாக போயிடுச்சுன்னா நம்ம கொடுத்த கெஸ்ஸிங் வீணாக போயிடுது. ஆனால் பெரும்பாலும் வந்து அன்சோல்டு அதிகமாக வராது, அதிகமாக வரவே வராது. வாரத்தில் மாதத்தில் ஒன்று, மாதத்தில் ரெண்டு தான் வரும். மாதத்தில் ஒன்று வர்றது ரொம்ப கஷ்டம், அந்த மாதிரி தான் வரும். அதனால் நம்ம தைரியமாக வந்து அன்சோல்டை நிராகரிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு வீடியோ போட்டே இருக்கலாம்.
சரிங்களா? அதை தாண்டி நமக்கு வின்னிங் வரும்னா நமக்கு நேற்று கொடுத்த நம்பர் அழகாக வந்து அறுபத்தி ஒன்பது கொடுத்தோம் இல்லையா, அது வந்துருந்துச்சு. அது மாதிரி தான் இப்போ நம்ம என்ன செய்யணும்னா எதிர்பார்க்குறோன்னா நம்ம கொடுத்த நம்பர் ஆல் போர்டில் அறுபத்தி ஒன்பது கொடுத்து நமக்கு வந்து வின்னிங் வந்துருச்சு ஏபியில். அதே மாதிரி நம்ம இந்த அன்சோல்டு நம்பர் ஏன் கணக்கில் எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அன்சோல்டு நம்பர்லேருந்து மறுபடியும் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்பது மூணு அஞ்சு இது வந்து ஏதோ ஒரு நம்பர் தூக்கி மறுபடியும் வச்சு விட்ருவாங்க. அப்படி நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா ஐயோ மறந்துட்டோமே பார்க்கலையே அப்படின்னு அப்புறம் அது பார்த்தா அதே நம்பர் வின்னிங் நம்பரை வந்துடும். அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் ஓல்டு ரிசல்ட்டு மேட்ச் பண்ணி ஆடி பாருங்கள். இன்றைக்கி வந்து Nirmal கம்பெனி கொஞ்சம் ஓல்டு ரிசல்ட்டு மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இரநூத்தி தொண்ணூற்றி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இது வந்து போன மாதத்துலேருந்து அடிக்கப்படும். இப்போ இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது, இரநூத்தி எண்பத்தி ஆறு, எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு, முந்நூற்றி அறுபத்தி ஏழு, ஐநூற்றி ஐம்பத்தி எட் அஞ்சு, அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி மூணு, அறுநூற்றி முப்பத்தி நாலு. இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருக்குது போன வாரத்தில். இதுலேருந்து நமக்கு போன வாரம் வந்து ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னு அடித்தாங்க. அதுலேருந்து நமக்கு திரும்ப ஆறாம் நம்பர் எடுத்து வச்சு ஆடிக்காங்க. அது மாதிரி நம்ம அப்படியே அப்படியே இப்போ அடிக்கக்கூடிய நம்பரில் அறுநூற்றி நா அறுநூற்றி ஐம்பத்தி நாலுன்னு இருக்குது. ஐம்பத்தி நாலு இதுலேருந்து ஏதாவது எடுத்து வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ஓவராலாக கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி இதில் வந்து மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். நான் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்டு பவர்ஃபுல்லாக வரும். நான் அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த மாதத்தில் வந்து பதினஞ்சு தேதிக்கு மேலே வந்து பெண்டிங் நம்பர் இவ்வளோ பெண்டிங் ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. பார்க்கலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா மு பதிமூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பதி பதினொன்று, சி போர்டில் மூணு. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாலு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் அஞ்சு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஜீரோ. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் இருபத்தி ரெண்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன் பத்தொம்பது நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து முப்பத்தி ஒரு நாளாக இருக்குது. சி போர்டில் உங்களுக்கு ஏழு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினோரு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ உங்களுக்கு ஏழு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்பது, சி போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்காக. இதில் என்ன நம்பருங்க இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் கணக்கில் இருக்குது. அது என்னங்கிறது நம்ம வீடியோ கடைசியில் கொடுத்தாலும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு அஞ் அஞ்சாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. ஏழாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. எனக்கு ரெண்டு நம்பருமே வரும்னு நினைக்கிறேங்க. அதாவது ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் சேர்ந்தே வரும்னு நினைக்கிறேன். இந்த ட்ராவல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு என்னமோ இந்த ரெண்டு நம்பருக்குள்ளேயே முடிஞ்சிடும் அப்படின்னு தான் சொன்னது. ஏ ரெண்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ரெண்டு நம்பரையும் வந்தாலும் உங்களுக்கு இன்னொரு நம்பர் சேர்த்து வச்சு முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் தோணுது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. எனக்கு ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் அது மாதிரி வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கங்க. நம்ம தாராளமாக நான் இப்போ நான் கொடுத்தாங்க இருக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு கணக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி இருபத்தி ஐநூற்றி நாப் ஆமாம் ஐநூற்றி இருபத்தி நாலு, நான் இரநூத்தி அறுபத்தி நாலு, அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி நாலு, எழுநூற்றி பத்தொம்போது, ஜீரோ இருபத்தி அஞ்சு, இரநூத்தி அறுபத்தி நாலு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, ஜீரோ எழுபத்தி ஒன்று, எழுநூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி பதினாலு, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன என்னோட இந்த ட்ரா போகிற போக்கு எப்படி போகும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது இல்லையா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த நம்பருக்கு ஒரு ஒன்பதாம் நம்பர் இங்கே இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா? அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்க இல்லையா அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு அதே மாதிரி இங்கே கொடுக்க நம்பர் அஞ்சுக்கு அஞ்சாம் நம்பர் வரலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், சரிங்களா, ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், சரிங்களா? இந்த மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டு ஆறு, அதே மாதிரி நாலு அஞ்சு, சரிங்களா? இந்த மாதிரி எதுக்காவது மேட்ச் ஆகுது, டபுள்ஸ் வருது அப்படின்னு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். அதுக்காக தான் கொடுக்குறேன். சும்மா நான் நீ ரேண்டமாலாம் கொடுக்க கிடையாது, ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி நாலு ஆறு ரெண்டு அஞ்சு, சரிங்களா? இந்த மாதிரி மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. இதில் எனக்கு டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா மேபி வந்து ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே சேர்ந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா அதே மாதிரி நேற்று கொடுத்த சேம் டைம் நான் ஆற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை. பாருங்கள், அஞ்சு ஒன்பது ரெண்டு ஒன்று ரெண்டு, அதே மாதிரி ஏழு மூணுங்கிற நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இது மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. இது சேம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா நேற்று. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறது பார்த்துங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வந்து ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அறு இருபத்தி ஆறு அறுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி ஒன்று பத்தொம்போது இரு ஜீரோ ரெண்டு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு அறுபத்தி நாலு அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு ஜீரோ ஏழு எழுபத்தி ஒன்று பத்தொம்போது பத்தொம்போது தொண்ணூற்றி நாலு, அதேமாதிரி பதினாலு அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த ட்ராவில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி தோணுது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குன்னு தோணுது, சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. அஞ்சு அதே மாதிரி ரெண்டு, அதே மாதிரி ஆறாம் நம்பர், சரிங்களா? இது இப்படி வருதா, இதில் ஒரு ஏழாம் நம்பரை மட்டும் சேர்த்துங்க. இதுக்குள்ளே ஏதோ முயற்சி பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ஏதோ மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. இதுக்குள்ளே ஏதோ ஒரு நம்பர் இருக்குது. இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நான் ஒரு சொன்னால் ஒரு காரணம் இல்லாமல் நான் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இதுக்குள்ளே ஏதோ ஒரு மேஜிக்காக இருக்குதுன்னு நம்பர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே ஏதாவது இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். மூணு நம்பருமே இதுக்குள்ளே தான் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே கூட வைக்கிறது இருந்தால் வச்சு பார்க்கலாம். கண்டிப்பாக வரும்னு தான் எனக்கு தோணுது. பட் இதுக்கு மேலே ஏதாவது உங்களுக்கு நம்பர் ஆட் பண்ண முடியும் இல்லைங்க, இதுக்கு மேலே ஏதாவது நம்பர் ஆட் பண்ணி இதை வின் பண்ண வைக்க முடியுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபுல் டிஜிட் வின் பண்ண வைக்க முடியும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதுக்குள்ளே இருக்குது ஐம்பத்தி ரெண்டு ஆறு அறுபத்தி ஏழு இதுக்குள்ளே இருக்குதுன்னு தான் தோணுது எனக்கு. அறுபத்தி ஏழு இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளே ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால திரும்ப திரும்ப பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதான்னு பண்ணி பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான உங்களுக்கு ஜீரோ இருபத்தி அஞ்சுன்னு ஒரு ட்ரையல் நம்பர் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வரும். அந்த அஞ்சாம் நம்பர் வந்து நம்ம எப்படி கொண்டு வரோம்னா, இந்த ட்ரையல் நம்பர்லேருந்து கொண்டு வந்தாங்கல்ல போன வாரம், இந்த இதுலேருந்து கொண்டு வந்தாங்களா, அன்சோல்டு கொண்டு வந்தாங்களா, அன்சோல்டுலேருந்து ஒரு அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் நாளையோட ஒன்பது நாள் தான் ஆச்சு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, வரும். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் பெண்டிங் நம்பர் இருக்குது. சி போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு சி போர்டு வந்து எனக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எடுத்துக்கங்க. எடுத்து பாருங்கள், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டில் யாராவது வர மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது, சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா நம்ம நேற்றே கொடுக்கும்போது நம்ம சி போர்டு தான் கொடுத்துருக்கோம். நல்லா கவனமாக பார்த்து தெரியும். ஆமாம், சி போர்டு தான் கொடுத்துருக்கோம். சி போர்டில் யாருக்காச்சும் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம அது மாதிரி தான் வருது. ஏன்னா மூணுக்கு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிரும்ல. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிரும் இல்லையா, அதுதான் கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா மூணுக்கு ஏழுனா இந்த இங்கே இருக்கு இல்லையா மூணுக்கு ஏழு அந்த கணக்கு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த மாதிரி வந்து மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை எழுபத்தி ரெண்டாக தாங்க நான் சொன்னேன். ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் இங்கே விட்டு கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆறுக்கு ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. பி போர்டில் பி போர்டில் ஆறுக்கு ரெண்டுன்னு இருக்கு இல்லையா, ரெண்டு நம்பர் ரெண்டாம் நம்பர் கிடச்சிருச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம என்ன ஒன்பதுக்கு ஏழுங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எப்படி வருதுங்கிறதே பாருங்கள். நான் எக்ஸாக்டாக ஓரளவு கொண்டு வந்து கொடுத்துட்டேன் உங்கள் கையில். இதுக்கு மேலே அந்த வின்னிங் நம்பரை மாற்ற வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.